அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது எதிரிகளின் தொல்லை நீக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த மகாதேவியின் எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறை. இந்த மந்திர பிரயோகத்தின் மூலம் நமக்கு தொல்லை தரும் எதிரி எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அடங்கி போவான். மேலும் பில்லி, சூனியம், ஏவல் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும் மற்றும் செய்வினை கோளாறுகளால் உண்டாகக்கூடிய நோய் நொடிகள் அனைத்தும் தீரும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திர பிரயோக முறையினை மேற்கொள்வதற்கு முதலில் ஒரு அமாவாசை நாளன்று படத்தில் காட்டியவாறு மகாதேவியின் சக்கரத்தை ஒரு செப்புத்தகட்டில் வரைந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு எந்திரத்திற்கு இளநீர், தேன், பால் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து எந்திரத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கலசம் தயார் செய்து வாசன மலர்களால் அலங்கரித்து வெற்றிலைப்பாக்கு, தேங்காய் பழம், சர்க்கரை பொங்கல், பொட்டுக்கடலை, அவுள், பால் பாயாசம் ஆகியவற்றை வைத்து தீபதூபம் காட்டி ஒரு சுத்தமான வெள்ளை துணியை தரையில் விரித்து அதில் கிழக்கு நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு மனதை பூரணத்தில் நிறுத்தி உள்ள தூய்மையுடன் பின்வரும் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஹரி ஓம் ரீங் அங் உங் ஐயும் கிளியும் சவ்வும் நசி மசி சுவாகா. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மகாதேவியின் மந்திரத்தை 1,00,000 முறை ஜபித்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி திருநீறு பூசி சென்றால் எதிரிகள் அனைவரும் அடங்கி போவார்கள். இந்த எந்திரத்தை குளிசமாடி கட்டிக்கொண்டால் பில்லி, சூனியம், ஏவல் அனைத்தும் நீங்கும். செய்வன கோளாறுகளால் ஏற்படக்கூடிய சகலவிதமான நோய்களும் தீரும். நன்றி, வணக்கம்.